அனைவருக்கும் வணக்கம். Kelvikku enna bathil YouTube சேனலோட உங்கள் அனைவரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். 7ஆம் மாதம் 1ஆம் தேதிக்கான ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். அந்த கேள்வி என்ன என்பதை பார்ப்போம் வாங்க. அதாவது வந்து ஒரு கடைக்கு கொண்டு போறீங்க. அந்த கடைக்கு போகும்போது அந்த கடையில வந்து வாசல்ல வந்து கடைக்கார ஆள் இல்லை. இல்லாம இருக்கும்போது என்ன செய்றீங்கன்னு சொன்னா, அந்த காசு பெட்டிக்குள்ள இருந்து 100 ரூபாய் எடுக்கிறீங்க. அதாவது 100 ரூபாய் ஸ்ரீலங்கா காசுக்கு 100 ரூபாய் எடுக்கிறீங்க. எடுத்துட்டு என்ன செய்றீங்க, பொக்கெட்டுக்கு வைக்கிறீங்க. வச்சிங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள போறீங்க. உள்ளுக்குள்ள போய் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு, அதாவது வந்து இந்த மிக்சர் விலை வந்து 70 ரூபாய். ஸ்ரீலங்காவில் எனக்கு என்னன்னு தெரியல, நான் குத்து மதிப்பில் ஒரு 70 ரூபா போட்டுக்கிறேன். ஸோ இதை கடைக்குள்ள இருந்து எடுத்துட்டு வாரீங்க. வாசல்ல நிற்கும் போது கடைக்கார அண்ணா நிற்கிறார். நிற்கும் போது என்ன செய்றீங்கன்னு சொன்னால், அந்த அண்ணாட்ட நீங்க களவெடுத்தீங்க தானே, அந்த 100 ரூபா வந்து கொடுக்குறீங்க. கொடுத்தால் அந்த அண்ணா வந்து, கடைக்கார அண்ணா வந்து உங்களுக்கு திருப்பி 30 ரூபாய் திருப்பி தராரு. 30 ரூபாய் திருப்பி தரும்போது இந்த மிக்சர் விலை 70 ரூபா, மிச்சம் தந்தது வந்து 30 ரூபா. ஆனால் என்ன செஞ்சீங்க, களவெடுத்த காசுல இருந்தா வாங்கினீங்க. அப்படி என்னும்போது நான் கேள்வியாக கேட்டு அந்த கடைக்கார அண்ணாக்கு எவ்வளோ நட்டம், உங்கள்கிட்ட இருக்கிறது எவ்வளவு, 30 ரூபா, 70 ரூபாய்க்கு வாங்கினீங்க. ஸோ அவருக்கு வந்து 100 ரூபா நட்டம், உங்களுக்கு 100 ரூபா லாபம். ஸோ இதுதான் இந்த கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதில். அதான் வந்து 100 ரூபா நட்டம். இதுதான் இந்த கேள்விக்கு சரியான பதில். வாங்க, குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் யார் என்பதை குலுக்கல் மூலம் தெரிவு செய்வோம். 7ஆம் மாதம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர். 7ஆம் மாதம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர். 21வதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். 21வதாக சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர். 7ஆம் மாதம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர். சேனை குடியிருப்பு கல்முனை இலங்கையை இருப்பிடமாக கொண்டவர் அண்ட் வசிப்பிடமாக கொண்டவர் வீரசிங்கம் வினோத்குமார். அதாவது இந்த மாசம் 7ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் வீரசிங்கம் வினோத்குமார் தான் இந்த மாசம் 10,000 ரூபாய் தட்டி செல்கின்றார். மற்றும் சரியாக அனுப்பிய நபர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களிடமிருந்து 8ஆம் மாசம் 1ஆம் தேதி இன்னொரு 10,000 ரூபாய் கேள்வியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.